ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சனி பெயர்ச்சி வருகின்றது. இந்த சனி பெயர்ச்சி என்று செய்யக்கூடிய ஐந்து விஷயங்களின் மூலமாக சனி பகவானின் தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக நம்ம விடுபடலாம். முக்கியமாக இந்த சனி பெயர்ச்சி யார் யாருக்கு நன்மைகள் தர இருக்கின்றது, எந்த ஒரு தானத்தை நம்ம செய்ய வேண்டும், சனி பெயர்ச்சி என்று எவ்வாறு வழிபாடு செய்யக்கூடும், சனிப்பெயர்ச்சி நாளை வருகின்றதா இல்லையா, இதை பற்றி எல்லாமே தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே சனி பெயர்ச்சி அப்படின்னாலே சனி பகவானை வழிபாடு செய்வோம். அதுலயும் நாளைக்கு சனிக்கிழமையோடு வருகின்ற இந்த சனி பெயர்ச்சியானது அதிவிசேஷமானது. நாளை வாக்கு பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி அப்படின்றது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நாளை இருக்கின்றது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இது அடுத்த வருடம்தான் வருகின்றது. இந்த சனி பெயர்ச்சியால் பல ராசிக்காரர்களுக்கு பலவிதமான பலன்கள் இருக்கு, நன்மைகள் இருக்கு. இந்த சனி பெயர்ச்சி தினத்துல நம்ம என்னெல்லாம் செய்தால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும், அது வாக்கிய பஞ்சாங்கமோ திருக்கணித பஞ்சாங்கமோ சனி பெயர்ச்சி அப்படின்றது நடக்க இருக்கும் பொழுது சில விஷயங்கள் எல்லாமே நம்ம செய்வோம். சில தெய்வங்களை நம்ம சரணாகதி அடையும் பொழுது முக்கியமாக சனி பகவானால் ஏற்படுகின்ற அந்த தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நாளை முக்கியமாக செய்யக்கூடிய அஞ்சு விஷயங்களை பார்ப்போம். இதை நீங்க தொடர்ந்து செய்துகிட்டே வாங்க. செய்துகிட்டே வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே சனி பகவான் அப்படின்றவர் நீதிமான், நியாயத்திற்காக நிற்பவர். அதாவது நம்ம செய்கின்ற நல்ல காரியங்கள் தீய காரியங்கள் அதை எல்லாமே ஆராய்ந்து தராசில் நிறுத்தி நமக்கு சரியான பலனை பார்த்து கொடுப்பவர். அதனாலதான் நீதிமான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நாம் எவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிறோம் அப்படின்றதும் எவ்வளவு கெடுதல் செய்திருக்கிறோம் அதை ஆராய்ந்து நமக்கு பலன் தருவார் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரிதான் நமக்கு நல்லது அதிகமா வரணும், சனி பகவானால் ஏற்படுகின்ற எந்த ஒரு பாதிப்பும் நம்மளை நெருங்கக்கூடாது அப்படின்னா நம்ம நல்ல விஷயங்களே செய்யணும். இதன் முதல் விஷயம். இதனுடன் சேர்த்து நீங்க சனி பகவானால் ஏற்படுகின்ற தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு நம்ம முக்கியமா சில விஷயங்களை செய்யணும். அதாவது சில தெய்வங்களை சரணாகதி அடையணும். அப்போதுதான் சனி பெயர்ச்சியால நமக்கு வருகின்ற அந்த எந்த ஒரு தீங்குகளாக இருந்தாலும் சரி அதிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். முதலாவதாக நம்ம முழு முதல் கடவுளான விநாயக பெருமானை வழிபாடு செய்யணும். விநாயக பெருமானை வழிபாடு செய்தாலே வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் காணாமல் போகும். இது மிகவும் முக்கியமானது. அதனால நாளைக்கு விநாயகர் பெருமானை அனைவரும் தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு போங்க, ஒரு தேங்காய் வாங்கிட்டு போங்க. அந்த தேங்காயை விநாயகர் பெருமானை நினைத்து இருபத்தி ஏழு முறை விநாயகர் பெருமானை வலம் வந்து உங்களுடைய உச்சந்தலையில வைத்து விநாயகர் பெருமானை முழு மனதோடு நினைத்து நீங்க என்ன பண்ணுங்க, அந்த தேங்காயை மூன்று முறை சுத்தி விட்டு சிதறு தேங்காயை உடைங்க. விநாயகர் பெருமானை சரணாகதி அடைந்தாலே சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நம்ம தப்பிக்கலாம். இரண்டாவது, வாயுபுத்திரனான ஹனுமானை வழிபாடு செய்யணும். ஹனுமானை யாரெல்லாம் சரணாகதி அடைகின்றார்களோ, ஆஞ்சநேயரை யாரெல்லாம் சரணாகதி அடைகின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே இன்னல்கள் அப்படின்றது அண்டவே அண்டாது. அருகில் இருக்கக்கூடிய ஹனுமன் கோவிலுக்கு போங்க, அங்கு இருபத்தி ஏழு வெற்றிலை மாலைகள் சாற்றுங்க. ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்ற நாமத்தை சொல்லுங்க. நாமத்தை சொல்லி இருபத்தி ஏழு முறை அவரை வலம் வாங்க. ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு நீங்க பேப்பர்ல எழுதியும் கொடுக்கலாம். இப்படி நீங்க சனி பெயர்ச்சி அன்று நாளை செய்யும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை குறைத்து கொள்ள முடியும். இது இரண்டாவதான மிக முக்கியமான ஒரு விஷயம். மூன்றாவதாக, சனீஸ்வர பகவானின் குருவாக இருக்கக்கூடியவர் கால பைரவர். சிவபெருமானின் ஒரு அம்சம். சிவபெருமானின் அறுபத்தி நாலு அம்சங்களில் ஒரு சக்தி வாய்ந்த அம்சமாக கால பைரவர் இருக்கின்றார். அந்த கால பைரவரை நம்ம சரணாகதி அடைஞ்சிடணும். பொதுவாகவே அஷ்டமி திதிகளை தான் நம்ம பைரவர் வழிபாடு செய்வோம். எல்லா sivan கோவில்கள்லயும் பைரவர் இருப்பாரு. கால பைரவரை நம்ம அஷ்டமி நாட்கள்ல தான் வழிபாடு செய்வோம். ஆனா நீங்க காலபைரவரை தினம்தோறும் எப்பொழுதெல்லாம் நீங்க சிவாலயத்துக்கு செல்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் பைரவரை சரணாகதி அடையுங்கள். சனி பகவானின் தாக்கத்திலிருந்து தப்பிக்கலாம். அதே மாதிரி கால பைரவருடைய அஷ்டகத்தை நீங்க படிக்கலாம், வீட்டிலையும் ஒலிக்க செய்யலாம். கால பைரவருடைய மூல மந்திரத்தை சொல்லிட்டு நாய்களுக்கு அன்றைய தினம் உணவளிக்கலாம். இதன் மூலமாக கால பைரவருடைய அருளால சனி பகவானுடைய தாக்கத்தை குறைச்சிக்க முடியும். இந்த வழிபாடோடு சேர்த்து சிவபெருமானுக்குரிய கோளறு பதிகம் தினமும் வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. ஹனுமன் கவசத்தை ஒலிக்க செய்யுங்க. ஹனுமன் சாலிசாவை ஒலிக்க செய்யுங்க. இது எல்லாமே நீங்க செய்யும் பொழுது சனி பெயர்ச்சி நாள் மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. நமக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ, வாய்ப்பு கிடைக்குதோ, இதெல்லாம் செய்யறது மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக மிகவும் முக்கியமான விஷயம், அப்பொழுது சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு பெற செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு என்னன்னா, தான தர்மம் நீங்க செய்ய செய்ய உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். நம்ம நல்லது செய்யறோம் அப்படின்னு நினைச்சிட்டு, அதனால இதை தவறாமல் நீங்க செய்யணும். கர்ம வினையின் அடிப்படையில தான் நமக்கு பலன்கள் வந்து அதிகமா கிடைப்பதும் கம்மியாக கிடைப்பதும். எவ்வளவோ pariharam செய்கிறேன், எவ்வளவோ இறை வழிபாடு செய்கிறேன், ஆனா எனக்கு மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதற்கு எல்லாமே காரணம் இதுதான். நம்முடைய முன்ஜென்ம கர்ம வினைகளும் நம்ம இப்ப நிகழ்காலத்தில் செய்து கொண்டிருக்கின்ற தெரிந்தோ தெரியாமலோ செய்கின்ற சில பாவங்களும் இதற்கு எல்லாமே காரணமாக இருக்கும். அது எல்லாமே நம்ம குறைச்சிக்கிட்டோம்னா நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் அது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நீதிமானான சனி பகவான் நமக்கு நல்ல பலன்களையே தருவார். சனீஸ்வர பகவானை முழு மனதோடு எந்தவித பயமும் இல்லாம வழிபாடு செய்து அவருடைய பரிபூரணமான அருளை நீங்க பெற்றாலே கர்ம வினைகளை தீர்த்து நிறைவான வாழ்க்கையையும் சந்தோஷமான வாழ்க்கையும் நமக்கு தந்து நமக்கு நல்ல பலன்களை மட்டுமே அருள்வார். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இதன் மூலமாக ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால இந்த விஷயங்களை நாளை தவறாமல் செய்யுங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லா ராசிக்காரர்களும் இந்த வழிபாடு பண்ணலாம். பரிகார ராசின்னு இல்லை, எல்லா ராசிக்காரர்களும் இந்த சனிப்பெயர்ச்சி என்று வழிபாடு பண்ணுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.